பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி நான்கு, இறைவார்த்தை பதினேழு. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். இவையே ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்தும் நான் அவர்களுக்கு அளிக்கும் வெற்றியுமாய் இருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆவலோடு தேடி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்து கொண்டு இருக்கின்றீர். பெரிய பெரிய காரியங்களை செய்து ஒவ்வொரு நாளும் உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். விண்ணையும் மண்ணையும் படைத்து ஆண்டவரே, வானத்தில் நட்சத்திரங்களை உருவாக்கி இரவை ஆள்வதற்கு நிலாவையும் பகலை ஆள்வதற்கு சூரியனையும் தந்திருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் குடிப்பதற்கு நல்ல ஒரு தண்ணீரை எங்களுக்கு நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏற்ற காலங்களில் நல்ல மழையை எங்களுக்கு தருவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வல்லமையினாலும் பலத்தினாலும் நீர் எங்களை தாங்கி வழி நடத்துகின்றீர். ஒரு நாளும் எங்களை கைவிட்டு விடாதபடி உமது மார்போடு அணைத்து எங்களை தேற்றுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட உம்மை விட்டு வழி சென்று சென்ற வழி விலகி சென்ற தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை பாவங்களுக்கு மேல் பாவங்கள் செய்து பாவ மன்னிப்பை குறித்து நாங்கள் கவலைப்படாதபடி இந்த உலகத்தில் வாழ்கிறபடியினால் ஆண்டவரே, எங்களுடைய அமைதியை இழந்து போய் இருக்கின்றோம், சந்தோஷத்தை இழந்து போய் இருக்கின்றோம், மகிழ்ச்சி என்கின்ற ஒரு நிலைமையே இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் இந்த நாளிலும் கூட அரவணைத்துக் கொள்வீராக. உமது வல்லமைமிக்க கரங்களினால் எங்களை தாங்கி உமது இரத்த கோட்டைக்குள் எங்களை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
நாங்கள் மட்டும் பாவம் செய்யவில்லை, அநேக பேரை நாங்கள் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அநேக பிள்ளைகள் இந்த நாட்களிலும் கூட வழி தப்பி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள், மனம்போன வாழ்க்கையில் வாழ்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்களை குறித்த கவலை ஒவ்வொரு நாளும் எங்களை வாட்டுகின்றதே சுவாமி. ஏனென்றால் உமது வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தாதபடி, உமது வார்த்தையின்படி வாழாதபடி, உமது வார்த்தைகளை வாசிக்காதபடி உம்மோடு இணைந்து இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எல்லோரையும் மகிழ்ச்சியாய் அரவணைத்துக் கொள்கின்றீர். மகிழ்ச்சியின் பாதையில் வழிநடத்துவதற்காக கல்வாரியிலே பாடுபட்டீரே அப்பா. கல்வாரியிலே பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு எல்லோருக்கு வெற்றி தர வேண்டும் என்பதற்காகவே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு, யார் யாரெல்லாம் உண்மையிலே மன மாற்றத்தோடு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே என்னை மன்னிக்க முடியும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே என்னை வழிநடத்துவார் என அவர் வழிநடத்தக்கூடிய பாதைகளில் மட்டுமே நான் கடந்து செல்வேன் என்று அவர்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் இந்த நாளிலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது என்று. ஆம் தகப்பனே, எவ்வளவோ பிரச்சனைகள் எங்களுடைய வாழ்க்கையில் சாத்தான் கொண்டு வரக்கூடிய வேதனைகள், நோய்கள், சாத்தானால் பாதிக்கப்பட்டு இந்த உலகத்தில் இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடக்கும் பொழுது எங்களுக்கு முன்பாக நீர் நின்று செயலாற்றுகின்றீரே. இந்த நாளிலும் கூட நாங்கள் அதை எங்களுடைய உள்ளத்தில் உணர்கிறோம் ஆண்டவரே. உமது பிரசன்னத்தினால் நீர் எங்களை நிரப்புகின்றீர். அநேக பேர் எங்களை பற்றி அவ அவதூறாக பேசியிருக்கிறார்கள். எங்கள் மீது குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல அவர்கள் ஒரு குழுவாக வந்திருப்பதை எங்களால் பார்க்க முடிகிறது சுவாமி. ஆனாலும் நீர் எங்கள் நடுவிலே வெற்றி வீரராய் இருக்கின்றீர். எங்களை தாக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதமும் போர் கருவியும் நிலைத்திராது என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். அதன்படி எங்களை வழி நடத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தீரே. அதே போல் இந்த நாளிலே அநேக மக்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஏதாவது ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், ஒரு நாளும் அவர் என்னை விட்டு வழி விலகி போவது இல்லை, என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதும் என்று சொல்லி உம்மை சிக்கன பிடித்து கொண்டு கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடும் வேதனையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் அவருடைய வாழ்க்கையில் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக மக்கள் சொல்லக்கூடிய காரியம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் கசப்பு நிறைந்து இருக்கின்றது, ஏன் என்னுடைய வாழ்க்கை ஒரு முட்செடிக்கு நடுவிலே இருப்பதை போல் இருக்கின்றது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய அவமானங்கள், என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிப்பேன் என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர் என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மன்னிக்கின்றீர், தாராள மனதோடு அவர்களை ஏற்றுக்கொள்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் வல்லமையாய் கடந்து செல்லுகின்றீர், ஆரவாரத்தோடு கடந்து செல்லுகின்றீர். இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தியதை போல் அநேக பிள்ளைகளை நடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த நாளிலே உமது இரக்கத்திற்காக ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இரக்கத்தை பெற்றுக் கொள்வார்கள் ஆக. என் ஆண்டவரிடம் மட்டுமே நான் திரும்பி செல்வேன் என்று சொல்லி உம்மிடம் திரும்பி திருந்தி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்பு அடைய வேண்டும். வறண்டு போய் இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கைகள் நீர் தடாகமாக மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதைப் போல் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் உடன்பட்டு அவர்களை நீர் இந்த நாளிலே குணமாக்கி கொண்டு இருக்கின்றீர். உமது வார்த்தைகளை அனுப்பி குணமாக்குகின்றீர். அநேக பிள்ளைகளை தொட்டு குணமாக்குகின்றீர். அநேக மருத்துவர்கள் வழியாக பெரிய பெரிய காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் கூட இருப்பதை போல், நீர் எங்களை வழிநடத்துவதைப் போல் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்தும் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னை தொட்டிருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை குணமாக்கி இருக்கின்றார், இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து என்னை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார் என்றும் விசுவாசத்தோடு என்னுடைய நோய்கள் மாறும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை கருணைக்கண் பார்ப்பீராக, மனம் இறங்குவீராக. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக மகனிடம் பரிந்து பேசும் அன்பு அன்னையே, இந்த நாளிலும் எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய எதிரிகள் கண்களில் இருந்து நாங்கள் வழி விலகி செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.